ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி இருபாலர் கல்வி நிறுவனம். இந்த ஆண்டு முதல் artificial intelligence and machine learning குறித்த பாடப்பிரிவை நடத்த உள்ளோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏ ஐ வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம். ஏ ஐ கற்றுக்கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் பல வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு என்ற திரு திருவள்ளுவரின் வாக்குக்கு ஏற்ப நல்லதொரு ஆட்சியை நடத்தி தமிழக மக்களின் உள்ளங்களில் நீங்கா இடம் பிடித்த குடிமராமத்து நாயகன் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாரி வழங்கிட்ட வள்ளல், ஏழைகளின் இதயங்களிலெல்லாம் குடிகொண்டிருக்கின்ற வாழும் இதய தெய்வம் அன்னாள் முதல்வர், இந்நாள் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர், என்னாலும் எங்கள் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் தலைவன் எடப்பாடியார் அவர்களின் ஆணையின்படி இங்கு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேர பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற கலசப்பாக்கம் கண்டெடுத்த தங்கம், யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம், ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர், எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மறவர், தொண்டனுக்கு ஒன்றென்றால் ஓடி வந்து உதவுகின்ற குணம் கொண்டவர், தோள் வேண்டுமா தோள் கொடுக்கிறேன், மடி வேண்டுமா தாய் மடி கொடுக்கின்றேன் என்ற அளவிலே தொண்டர்களை கட்டி காத்து வருகின்ற திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எஃகு கோட்டையாக மாற்றி காட்டியிருக்கின்ற எங்கள் ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர், நடு இரவு கடிகாரமுள் மணி பனிரெண்டை தொட்டாலும் சரி, விடியற்காலை மூன்று மணியை தொட்டாலும் சரி, அலைபேசியில் ஒரு அழைப்பு மணி விடுத்தால் சட்டென எடுத்து என்ன வேண்டும் சொல் என கடைகோடி தொண்டனின் அலைபேசிக்கு கூட பதில் தருகின்ற ஒரே மாவட்ட செயலாளர் அண்ணன் அக்ரியார். மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்திலே உயர்ந்த பதவியிலே யார் இருந்தாலும் சரி, அவர்களை தொண்டனுக்காக அவர்களின் சட்டையை உலுக்கி பிடித்து கேட்கின்ற வல்லமை பொருந்திய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அக்ரியார் அவர்களே, அன்பிற்கினிய பாசத்திற்கினிய வழக்கறிஞர் சொல்லின் செல்வர், அரிய சிறிய கருத்துக்களை பெரிய பொறுப்பேற்று நமக்கு வழங்க இருக்கின்ற அன்பு அண்ணன் அதி வீரராமபாண்டியன் அவர்களே, விடுக்கின்ற சொல்லெல்லாம் செங்கோட்டையின் கதவுகளை தகர்த்தெறிகின்ற அளவிலே இங்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்துரைக்கின்ற பேராவூரணி கா திலீபன் அவர்களே, எங்களுடைய அன்பு அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட செயலாளர் அக்ரியார் அவர்கள், வெட்டி வா என்றால் கட்டி வருகின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேறாக விழுதுகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய செயலாளர்களே, நகர செயலாளர்களே, பிரணி சார்ந்த நிர்வாகிகளே, கழகத்தின் பிரணி சார்ந்த கிளைக்கழக உறுப்பினர்களே, பொதுமக்களே, இங்கு அலைகடலாக திறந்திருக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த எளியவனுக்கு இந்த நல்லதொரு மாபெரும் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு வழங்கிய தாயுள்ளம் கொண்ட அகிரியார் அவர்களுக்கு என்னுடைய பொன்னான நன்றியை தெரிவித்து என்னுடைய சிற்றுரையை தொடங்குகின்றேன். பேரறிஞர் அண்ணாவுக்கு விழா. பேரறிஞர் அண்ணா இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே தமிழ் இருந்திருக்காது, நாம் தமிழனாக வாழ்ந்திருக்க முடியாது. அப்பேற்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர் பேரறிஞர் அண்ணா. இந்தியை தமிழ்நாட்டிலே திணிக்க விடாமல் செய்தவர். தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும்தான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், ஆங்கிலம் தொடர்பு மொழியாக இருக்க வேண்டும், இந்தி கூடவே கூடாது என்று சொன்னவர். ஒரு முறை நாடாளுமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா அமர்ந்திருந்த போது அங்கிருந்த வட இந்தியன் கேட்டான், பேரறிஞர் அண்ணா அவர்களே, இந்தியை ஏன் எதிர்க்கிறீர்கள்? இந்தி ஈஸியான மொழி, இந்தி எளிமையான மொழி, அதை இரண்டே வாரத்தில் கற்றுவிடலாம் என்று சொன்னார். அதற்கு அண்ணா உடனே சொன்னார், இரண்டு வாரத்தில் கற்றுவிட தவிர அந்த மொழியில் வேறு என்ன இருக்கிறது என்று கேட்டார். உடனே அவன் தமிழ் மொழியின் உயர்வை மெச்சன மெச்சினான். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றிய கடமையினால், பேரறிஞர் அண்ணா எழுப்பிய அந்த குரலினால் இன்றைக்கு தமிழன் தமிழனாக இருக்கின்றான். தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவிலேயே தனித்துவமான ஒரு மாநிலமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட பேரறிஞர் பெருந்தகைக்கு இன்றைக்கு திருவண்ணாமலை முழுவதும் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார் நம் விழா நாயகன் அகிரியார், சட்டமன்றத்தின் கதாநாயகன் அகிரியார்.
திராவிட முன்னேற்ற கழக திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று தப்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதிலே இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்றத்திலே நாம் வெற்றி பெறுவோம் என்று பகற்கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆந்திர மாநிலத்திலே ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் என்ற மாபெரும் இயக்கம், ஜெகன்மோகன் ரெட்டி நீ என்ன ஆயிரம் ரூபாய் தருவது, அவன் நான்காயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு சேருவதாக தந்தான். அவனையே அந்த தேர்தல் களம் என்ற சுனாமி தூக்கி எறிந்தது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கின்ற இந்த தமிழகத்தின் தேர்தல் களம் உங்களை தூக்கி எறியும். எடப்பாடியாரை ஆட்சி கட்டிலில் அமர வைக்கும். எடப்பாடியாரை முதல்வராக்குவோம். அகிரியாரின் களத்தை வலுப்படுத்துவோம். அகிரியார் தலைமையின் வெற்றியை எடப்பாடியாரின் காலடியில் சமர்ப்பிப்போம் என்று சூழலை ஏற்று மீண்டும் முறை ஒருமுறை மாவட்ட செயலாளர் அகிரியாருக்கு செங்கம் மேற்கு ஒன்றிய சார்பாக என்றென்றும் நாங்கள் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் உங்கள் பின்னால் நிற்போம். நீங்கள் சுட்டு விரல் நீட்டினால் நீங்கள் நீட்டிய பக்கமெல்லாம் வெட்டி சாய்த்து வருவோம் என்ற உறுதிமொழியை அளித்து எடப்பாடியாரை மீண்டும் முதல்வராக்குவோம் என்று சூழலை ஏற்று இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.